ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் 38. இன்னும் 2 வருடம்தான் நீ இங்கே இருப்பாய். நீ காலேஜ் சென்னையில் படிக்கலாம். அங்கே முத்துமலர், ஜோவி, பொன்மலர் எல்லாரும் இருக்காங்க. இப்போ அழுகாம அவளை போக விடணும் என்று வள்ளி மகனை மிரட்டினார். அதன் பிறகுதான் வாயை மூடினான். மதியம் வந்த ஆலிவன் முகம் சோர்ந்து இருந்தான். என்னப்பா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்று வள்ளி கேட்க, ஒன்றுமில்லத்த, அலைச்சல் தான் என்றான். வீட்டில் வைத்து அவளுடன் எந்த பேச்சுவார்த்தையும் அவன் வச்சுக்கலை. செவ்வந்தி வீட்டிற்கு அவளுடன் சென்று சொல்லி கொண்டு வந்தார்கள். இருவரும் சேர்ந்து கோவிலுக்கு போய்விட்டு வாங்க என்று அனுப்பினார். ஒரு வழியாக இருவரும் கிளம்பினார்கள். எங்க கூடவே வாடி என்று பொன்மலரை கூப்பிட, இல்லை, நான் 2 நாள் கழிச்சு வரேன் என்றாள். கார் கிளம்பியதும் ஜோவிதா வெளியே தான் பார்த்து கொண்டு வந்தாள். சற்று நேரத்தில் தூங்கியும் போனாள். சென்னைக்குள் நுழைந்து சென்றவன் ஓரிடத்தில் காரை நிறுத்திவிட்டு அப்படியே சாய்ந்து தூங்கும் அவளைத்தான் பார்த்தான் ஆலிவன். கண்டிப்பா அவனுக்கு அவள் என்ன முடிவு எடுத்திருக்கிறான்னு தெரிஞ்சிருச்சு. என் கூட வாழ வர்ற ஐடியா இருந்திருந்தா இந்நேரம் பொன்மலரை இழுத்துக்கிட்டு வந்திருப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னை விட்டு பிரிய போறா. நிரந்தரமா போக போறாளா இல்லை என்கிட்ட திரும்பி வந்து விடுவாளா தெரியலை. காதலித்தவளை விட்டு கொடுக்கும் போது வலித்ததுதான், சமாளித்து கொண்டேன். அப்ப உன்னை கெட்டியா பிடிச்சுக்கிட்டேன். இப்ப நீ என்னை விட்டு போவதுதான் எனக்கு உயிரே போற மாதிரி இருக்குடி என்று அவன் அவளை பார்க்க ஏதோ ஒரு உந்துதலில் கண்விழித்தாள் ஜோவிதா. என்ன, ஏன் நிறுத்தினீங்க என்று அவள் கேட்க, சென்னைக்குள்ள வந்துட்டோம், இப்ப எங்கே போறதுன்னு எனக்கு தெரியல, அதுதான் நிறுத்திட்டேன் என்றான். சற்று நேரம் மௌனமாக இருந்தவள், என்ன என் வீட்டில் கொண்டு போய் விடுறதா தானே முதல்ல சொன்னீங்க, அப்புறம் என்ன? இல்லை, அது அப்போ சொன்னது, இப்போ என் மனசு மாறிப்போச்சு, உன் மனசும் மாறியிருந்தா என்று அவன் கேட்க, அதெல்லாம் என் மனசு மாறலை, என்னை என் வீட்டில் கொண்டு போய் விடுங்க என்றாள். ஆலிவன் முகம் இறுகி போனான். நிரந்தரமாவா இல்லை கொஞ்ச நாளா? கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்துருவியா என்று அவன் கேட்க, அவள் அதற்கு பதிலே சொல்லலை. அவன் எதுவும் பேசலை. அவள் முகத்தை பார்த்தவன் மெல்ல நகர்ந்து அவள் மடிமேல் தலை வைத்து முகத்தை அவள் வயிற்றில் புதைத்து கொண்டான். திடுக்கிட்டு போனாள் ஜோவிதா. பதற்றத்தில், மாமா என்ன இது, ஏன் இப்படி பண்றீங்க? மாமா தாண்டி, உன் மாமனே தான். உனக்குத்தான் அது தெரியலை. உன் உள் மனசுக்குள்ள நான் உன் மாமனா இருக்கேன். ஆனால் உனக்குத்தான் அது புரிய மாட்டேங்குது. வீம்பா உன் வீட்டுக்கு போறேன்னு போற. போ போ, நல்லா போய் இரு. எப்போ கூப்பிட வரணும்னு சொல்லிட்டு போடி என்றான். அவள் ஒருவித தவிப்புடன் குனிந்து அவன் முகம் பார்க்க, அவன்தான் லேசாக அவன்தான் லேசான இளம் தொந்தி போன்ற அவள் வயிற்றில் முகம் புதைத்து அங்கும் இங்கும் முகத்தை புரட்டி தன் தவிப்பை குறைக்க முயன்றான். அது முடியலை. அவனுடைய தவிப்பு கூடியது. என்னை வற்புறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணினா என்ன அர்த்தம் என்று அவள் அவன் முடியை பிடித்து கொண்டு அவனை அசைய விடாமல் பிடிக்க, ஐயோ விது, என் நிலைமை உனக்கு புரியலை, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. என் கூட வந்துருடி. எனக்கு உன்னை விட்டா வேற யாருமே இல்லைடி. எனக்குன்னு இருக்கிற ஒரே உசுறு நீதான். எனக்காக ஒரு உசுரை தரப்போகிறதும் நீதான். உன்னால் தாண்டி நானும் என் குடும்பமும் உருவாகணும். நான் செஞ்சது தப்பு தாண்டி. அப்போ எனக்கு நீ பிடிமானமாக இருந்த, கரை ஏறிட்டேன். இப்போ அலைகடலில் காற்று அடிக்கும் திசையெல்லாம் அலையும் படகாய் போனேண்டி. என்னை ஏத்துக்கடி என்றான். அவள் பதிலே பேசலை. நீ வேண்டாம் என்று அவள் சொல்லி இருந்தா கூட பரவாயில்லை. அவ முடிவை சொல்லிட்டான்னு போகலாம். இவள்தான் வாயே திறக்க மாட்டேன் என்கிறாளே, அப்புறம் என்ன பண்றது? மெல்ல எழுந்தவன் அவளை இழுத்து இறுக்கி அணைத்தான். எலும்புகள் நொறுங்கி உடையும் அளவு இருக்க ஆ என்று வலியில் அவள் அலற அவள் இதழ்களை தன் முரட்டு இதழ்களால் கவ்வி இழுத்தான். மெல்ல அவள் வெளிமூட அவளை அவள் இதழ் முத்தத்தை அணு அணுவாய் ருசித்து ரசித்தவன் அவளை விட்டு விலகி, உனக்காக நான் காத்திருக்கேன்டி. இந்த ஜென்மம் பூராவும் டைவர்ஸ் தரமாட்டேன். யார் நிழலும் நினைவும் உன்மேல் படக்கூட விடமாட்டேன். உன் ஒவ்வொரு அணுவும் எனக்குத்தான். என் ஒவ்வொரு அணுவும் உனக்காக உன்னை தேடி துடிக்குது. இப்போ போ, நீயா என்கிட்ட வந்துரு. வரல வர வைப்பேன். என் பொறுமை தீருமுன் வந்துரு. என் பொறுமை போச்சு, அப்புறம் நான் நானா இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நீ சொல்கிற எதுவும் என் காதில் விழுகாது. உன்னை என் கைகளில் அள்ளிக்கொண்டு யாருக்கும் சொல்லாமல் பறந்து போயிருவேன். 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி கொண்டு போய் என் உசுரை வச்சுக்குவேன் என்றவன் காரை அந்த காலை நேரத்தில் விரட்டினான். ஐயோ மெதுவா போங்க மாமா என்றாள் பயத்தில். நீ என்ன மாமான்னு இப்பத்தானடி சொல்கிற, அப்போ வேகமாகத்தான் போகணும் என்றான். ஆனாலும் மெதுவாகத்தான் சென்றான். அவள் வீட்டு வாசலில் காரை நிறுத்தியவன் அவள் இறங்கும் முன் அவளை இழுத்து அணைத்து அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து அவன் முரட்டு இதழ்களால் அவள் கழுத்திலும் சற்று கீழ் இறங்கியும் முத்தமிட்டவன் மீண்டும் அவள் இதழ் கவ்வினான். பிறகு சற்று நேரத்தில் சட்டென அவளை விட்டவன் இறங்கு என்றான் இறுகிய குரலில். அவள் காரை விட்டு இறங்கியவள் தன் பேக்கை எடுத்துக்கொண்டு அவனை பார்க்கும் முன் கார் பறந்தது.
ஐயோ, இவ்வளவு வேகமாக போறாரே என்றுதான் அவள் மனது அடித்து கொண்டது. அப்போதுதான் வாசல் தெளிக்க வந்த பார்கவி சின்ன மகள் கேட்டின் முன் நிற்பதை பார்த்தவர் ஒரு நிமிடம் கனவா என்று அசையாமல் நிற்க, அம்மா என்ற ஜோவியின் குரலில் ஓடி வந்து கதவை திறந்தவர் மகளை தன் கைகளில் பிடித்து பார்க்க இது கனவில்லை, நிஜம்தான் என்று புரிந்து கொண்டார். வாடி ஜோவி என்றவர், என்னங்க இங்கே பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு என்று பார்கவி போட்ட சத்தத்தில் பக்கத்து வீட்டு தோட்டத்தில் வாக்கிங் போன வெங்கடேசனை எட்டி பார்க்க ஜோவிதா நின்று இருந்தாள். அடடா, ஜோவி வந்தாச்சா என்றார் வெங்கடேசன். ஆமானே என்ற பார்கவி மகளை இழுத்து கொண்டு வீட்டிற்கு சென்றாள். மனைவியின் குரல் கேட்டு வந்த ஜெகன் ஜோவிதாவை பார்த்ததும் குட்டிமா என்று மகளை தாவி அணைத்து கொள்ள அவ்வளவுதான். அவள் தன் அப்பாவின் மார்பில் முகம் புதைத்து கேவி கேவி அழுதாள். சாரிப்பா, தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அம்மா, நீயும் என்னை மன்னிச்சிரு என்றாள். பார்கவியும் ஜெகனும் மகள் அழுததை பார்த்து அவர்களும் அழுதார்கள். சற்று நேரத்தில் கதவை திறந்து கொண்டு வந்தாள் ஜோஷிகா. கூடவே ஆரோனும் பாவனாவும் வெங்கடேசனும் வந்தார்கள். ஜோவிதாவை அணைத்து கொண்டு ஜோஷிகாவும் அழுதாள். பிறகுதான், விடுங்கப்பா, அதுதான் வந்துட்டாளே என்ற பாவனா, பார்கவி போ, போய் ஜோவிக்கு பிடிச்ச மாதிரி காப்பி போட்டு கொண்டு வா என்றார். அப்போதுதான் சுதாரித்த ஜோவி, வாங்கத்தான், பாப்பா எங்கே என்று கேட்க, அவ தூங்குறா, அப்பா சொன்னதும் இவ ஓடி வந்தா, இவ வந்தா பின்னாடியே நானும் வருவேனே, அதுதான் வந்தேன் என்றான். ஆமா ஆமா, உன் காலுக்கு புதுசாக முளைச்ச வால் இவன்தானே, இவ போகும் இடமெல்லாம் அந்த வாளும் போகும் என்றார் பாவனா சிரித்து கொண்டே. அத்தான், ஆண்டி உங்களை குரங்குன்னு சொல்கிறாங்க, கேட்டீங்களா என்று ஜோவி கேட்க, எனது குரங்கா என்று ஆரோன் அம்மாவை முறைக்க, அவ கொளுத்தி போடுறா, நீங்கள் ஏன் இப்படி புகையிறீங்க, பத்திக்க போகுது என்றாள் ஜோஷிகா. அட பத்திக்கிட்டா பத்தட்டும் என்று ஆரோன் சொல்ல, ஐயோ சாமி ஆளை விடுங்க, ரெண்டு பேரும் பாவம் நான் என்றாள் ஜோவிதா. அங்கே அனைவரும் சிரித்தார்கள். பார்கவி ஜெகனின் சிரிப்பை பார்த்த ஆரோன், இன்னைக்கு தான் மனம் குளிர்ந்து சிரிக்கிறாங்க என்று நினைத்தான். என்னடி நீ மட்டும் வந்திருக்க என்று பார்கவி கேட்க ஜோவி திரு திருவென முழித்தாள். பிறகு, நான் மட்டும்தானே வீட்டை விட்டு போனேன், அதுதான் நான் மட்டும் வந்திருக்கேன் என்றாள். அவள் பேச்சு யாருக்கும் புரியலை. உன் புருஷன் எங்கே, வரலையா என்று பார்கவி நேரடியாக கேட்க, இல்லை வரல என்றாள். ஏதோ சரியில்லை என்று பார்கவிக்கு தோன்ற பாவனாவைத்தான் பார்த்தார். அதை புரிந்து கொண்ட பாவனா, இப்பத்தான் அவ வந்திருக்கா, கொஞ்ச நாள் ஆகட்டும் விடுங்க, சரியா, வருஷ கணக்கா உங்களை விட்டு பிரிஞ்சிருந்திருக்கா, முதலில் இந்த முதல்ல இந்த இது முடியட்டும், சரியா, அப்புறம் பார்க்கலாம் என்று பார்கவியை சமாதானப்படுத்தினார். பிறகு குழந்தை எழுந்துவிடப் போகிறாள் என்று ஆரோனும் ஜோஷிகாவும் கிளம்பிவிட்டார்கள். அப்புறம் வர்றோம், நைட் டிராவல் பண்ணி வந்திருக்கிற, குளிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கு, அப்புறம் வந்து நாங்கள் பார்க்குறோம் என்று அவர்கள் கிளம்பி விட்டார்கள். போகும்போது பார்கவி, நான் காலையில் காஃபி டிஃபன் எல்லாம் கொடுத்து விடுறேன், நீ ஜோவி கூட இரு, எதையும் தூண்டி துருவி கேட்காத என்று சொல்லிவிட்டு போனார் பாவனா. சோஃபாவில் அமர்ந்து இருந்த தாயின் மடியில் படுத்து அவர் வயிற்றில் முகம் புதைத்து கொண்டபோது அவளுக்கு அத்தனை நிம்மதியாக நிறைவாக இருந்தது. அப்போதுதான் யாரோ சாட்டையால் அடித்த மாதிரி, இப்படித்தானே ஆலிவனும் என் மடியில் படுத்தார், அப்போ எனக்கு மாதிரியே அவருக்கும் என்னிடம் நிம்மதி கிடைத்ததா என்று நினைத்தாள். கண்கள் தாமாக மூடிக்கொள்ள தூக்கம் கண்ணை சுழற்றியது. தூங்கி போனாள். இத்தனை வருடத்து வேதனை தாயின் அணைப்பில் மடியில் கரைவது போல் இருந்தது ஜோவிதாவிற்கு. சற்று நேரம் மகளை மடிதாங்கிய பார்கவி தலையணையை வைத்துவிட்டு கணவனை அழைத்து கொண்டு அறைக்குள் சென்றவள், என்னங்க இவ மட்டும் வந்திருக்கிறா, ஏன் அவர் வரலை, ஒருவேளை நாம் அவரை கூப்பிடலையேன்னு வரலையா என்று கேட்க, இல்லை அப்படி தெரியலை, இப்போத்தான் வந்திருக்கிறா, ரெஸ்ட் எடுக்கட்டும், ஜோஷி கிட்ட சொல்லி மெதுவாக கேட்க சொல்லலாம், இப்போ வேண்டாம் என்றார். ஒரு வழியாக 10 மணிக்குத்தான் கண் விழித்தாள் ஜோவி. சாரி சார், சாரி சாரி அப்பா என்றவள், இதோ குளிச்சுட்டு வரேன் என்று தன் பேக்கை தூக்கி கொண்டு தன் அறைக்குள் சென்றாள். அறை மாறலை, அப்படியே தான் இருந்தது. அம்மா சுத்தமாக வச்சிருக்காங்க என்றவள் குளித்து உடைமாற்றி வர பார்கவியும் ஜெகனும் மகளுடன் சேர்ந்து சாப்பிட்டார்கள். அம்மா நீங்க ஏன் சாப்பிடலை என்றதும், உன் கூட சாப்பிடலாம்னு தான் என்றார். இந்த அம்மாக்களே இப்படித்தான், பெரியம்மாவும் இப்படித்தான், என்னதான் நான் வேண்டாம்னாலும் விடமாட்டாங்க, எனக்காக காத்திருந்து என்னை சாப்பிட வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. பொன்மலர் கூட கேலி செய்வா, ஆமாம் இவ பச்சை புள்ள சாப்பிட தெரியாது பாருங்க, நீங்கள் ஊட்டி விடணுமா அப்படின்னு கேலி செய்வாள் என்றாள். சாப்பாடு முடிந்ததும், அம்மா ஒரு நிமிஷம் நான் பெரியம்மா கிட்ட பேசிட்டு வரேன் என்று ஃபோனை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றவள் வள்ளிக்கு ஃபோன் அடிக்க ஒரே ரிங்கில் எடுத்தவர், என்ன ஜோவி தூக்கம் போயிருச்சா என்று கேட்க, நான் தூங்கினது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று இவள் கேட்க, ஆலி இதெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், அவ தூங்குறா, எழுந்ததும் அவளே உங்களை கூப்பிடுவா, நீங்கள் தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொன்னான் என்றார். ஓ அப்படியா என்றவள், நாங்கள் ஊர் வந்து சேர்ந்துட்டோம், நீங்கள் உங்கள் உடம்பை பார்த்துக்குங்க என்றவள் வேலாயுதம் கணேஷ் பொன்மலர் கூட பேசிவிட்டுத்தான் உள்ளே வந்தாள். ஜோஷிகா மகளை தூக்கி கொண்டு வர, அட குட்டிமா வாங்க வாங்க, ஜோவிமா பார்க்க வந்தீங்களா என்று குழந்தையை வாங்கியவள், ஒரு வயசு ஆகிருச்சுல்ல, பிறந்தபோது எத்தனை குட்டியா இருந்தா, இப்ப பாருங்க எப்படி வளர்ந்துட்டான்னு என்று சொல்லி பெருமையாக பார்த்தாள். இவ யார் மாதிரி இருக்கா, எனக்கு இப்பவும் சரியா பார்க்க தெரியலை என்றாள்.